என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
உபாகமம் ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம்.
இஸ்ரவேலே, நீ நன்றாய் இருப்பதற்கும் உன் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடி பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தில் நீ மிகவும் விருத்தி அடைவதற்கும் அவைகளுக்கு செவி கொடுத்து அவைகளின்படி செய்ய சாவதானமாய் இரு. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை கிருபையாய் மீட்டிருக்கிறார். பாவப்பிடியிலிருந்த நம்மை தம்முடைய விலையேறப்பெற்ற இரத்தத்தினாலே மீட்டிருக்கிறார். எப்படி எகிப்தின் அடிமைத்தனத்திலே காணப்பட்ட இஸ்ரவேலர்கள் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தால் மீட்கப்பட்டார்களோ, அப்படியே அதிலும் விசேஷமாக பாவப்படியில் இருந்த நம்மை தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை மீட்டிருக்கிறார். அன்று மீட்கப்பட்ட ஜனங்களுக்கு கர்த்தர் மோசேயை கொண்டு கட்டளைகளை கொடுத்தார், நியமங்களை கொடுத்தார். கொடுத்துவிட்டு மோசேயை கொண்டு கர்த்தர் இதை சொல்லுகிறார், இஸ்ரவேலே, நீ நன்றாயிருப்பதற்கும் உன் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடி பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தில் நீ மிகவும் விருத்தி அடைவதற்கும் இந்த கட்டளைகளை, இந்த நியமங்களுக்கு நீ செவி கொடுத்து இவைகளின்படி செய்ய சாவதானமாய் இரு என்று கர்த்தர் சொல்லுகிறார். என கேட்கிற ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே சொல்லுகிறேன், நாம் இங்கேயும் அங்கேயும், அதாவது இந்த பூமியிலேயும் நித்தியத்திலையும் நாம் நன்றாய் இருப்பதற்கு நமக்கு கொடுக்கப்பட்ட அருமையான ஆலோசனைகள், வார்த்தைகள் தான் கர்த்தருடைய பரிசுத்த வேதாகமம். இவைகளின்படி செய்யவும் இவைகளுக்கு செவி கொடுக்கவும் நாம் மிகவும் ஜாக்கிரதை உள்ளவர்களாய், கவனம் உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். இந்த வேதத்துக்கு செவி கொடுத்து வேதத்தின்படி செய்கிறவன் எவனோ அவன் நன்றாயிருப்பான். வேதத்துக்கு செவி கொடுத்து வேதத்தின்படி செய்கிறவன் நன்றாயிருப்பான். நாம் நன்றாய் இருக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய பிரியமாய் இருக்கிறது. எனவே நான் நன்றாயிருப்பதற்கு வேண்டிய வழிமுறைகள் அடங்கிய பரிசுத்த வேதாகமத்தை தேவன் நம்முடைய லாங்குவேஜில் கிருபையாய் நம் கையிலே கொடுத்திருக்கிறார்.
நான் நன்றாயிருக்க என்ன செய்ய வேண்டும்? நான் நன்றாயிருக்க, என்னை நன்றாயிருக்க பண்ணுகிற கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு நான் செவி கொடுக்க வேண்டும். செவி கொடுப்பது மாத்திரமல்ல, அவைகளின்படி செய்ய நான் கவனம் உள்ளவனாய் ஜாக்கிரதை உள்ளவனாய் காணப்பட வேண்டும். அப்படி நான் செய்யும் போது இங்கேயும் நன்றாயிருப்பேன், வாக்குத்தத்த தேசத்திலும் அந்த நித்திய வீட்டிலும் நான் நன்றாயிருப்பேன். கர்த்தர் இதை நமக்கு வாக்கு தந்திருக்கிறார். வேதத்தை அதிகமாய் வாசியுங்கள், வேத வார்த்தைகளுக்கு செவி கொடுங்கள், அதன்படி செய்ய உங்களை விட்டு கொடுங்கள். இயேசுவின் நாமத்தில் இதை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிறேன், நீங்கள் நன்றாயிருப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கிருபை இரக்கம் நிறைந்த நல்ல தகப்பனே, நாங்கள் வாழ்ந்திருக்கும்படி செய்கிறவரே, நன்றியோடு துதிக்கிறோம். நாங்கள் கை கொள்ளும்படி நீர் எங்களுக்கு தந்த வார்த்தைகளை நாங்கள் கேட்கவும் அதற்கு செவி கொடுக்கவும் இதை கை கொள்ளவும் எங்களுக்கு கிருபை தந்து நடத்தும். இதை பார்க்கிற கேட்கிற ஒவ்வொருவரும் நன்றாயிருப்பார்களாக. கர்த்தாவே, எங்களை நன்றாயிருக்க பண்ணுகிற உம்முடைய வேதத்துக்காய் ஸ்தோத்திரம். இதை நாங்கள் எங்களோடு சேர்த்து கொண்டு இதன்படி நடக்க எங்களுக்கு கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.